பிரதோஷம் அன்று சிவபெருமானை எந்த மலர் கொண்டு வழிபட்டால் என்ன பலன்? முல்லைப்பூ கடன் விலகும், செம்பருத்தி பணம் சேரும், ரோஜா திருமணம் கைகூடும், எருக்கம்பூ மோட்சம் கிட்டும், தாமரை ஐஸ்வர்யம் தரும், தும்பைப்பூ தொழில் வெற்றி தரும், அரளிப்பூ மன அமைதி தரும், மல்லிகைப்பூ தம்பதியர் இணக்கம் கொடுக்கும், பிச்சுப்பூ எதிரி விலகல், சங்குப்பூ வறுமை அகலும். இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமையில் அமைந்துள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதியன்று பகல் 3:31 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 16ஆம் தேதி பகல் 1:30 வரை திரியோதசி திதி உள்ளது. பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் என்பதால் இந்த நாளில் சிவன் மற்றும் சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இது சிறப்புடைய பிரதோஷமாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் உயர் பதவி, அரச பதவி, பதவி உயர்வு, அரசு தொடர்பான காரியங்கள், பதவி, பெயர், புகழ் ஆகியவற்றுக்கு காரணமானவர்.